தப்பு பண்ணதான் அடிக்கணும். என்ன தவறு பண்ண சொல்லிட்டாச்சு. என்ன என்ன சத்தியமா எதுவும் தவறு பண்ணல, சத்தியமா பண்ணல.
ஏய், எந்த தவறு செய்யல நீ? உண்மையா செய்யல. ஏய், பழ உனக்கு தோல் எனக்கு.
என்ன அதே அதே மாத்தி பார்த்தனா ஏம்மா தப்புதாம்மா.
ஆமா, நாளையிலிருந்து நீ சாப்பிடு.
நாளிலிருந்து மொத்த தோலை நான் சாப்பிட்டுறேன், மொத்த பழத்தை நீங்க சாப்பிடுங்க.
என்னடா பழம்?
ஏம்மா என்ன பழம்னு கேட்கிறேன், ஒரு மனசாட்சி இல்லை உனக்கு.
என்னடா பழம்? என்னடா
போன வாரம் தற்கொலை கூட்டோட்ல
கூட்டுரோட்ல
போன வாரம் தக்காளி
பெட்டிக்கார
ஓ சொல்லு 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 சொல்லு.
என்னது சல்லு சல்லா.
அடா தோர கண்ணா,
போன வாரம் தற்கொலை கூட்டோட்ல
போன வாரம் தற்கொலை கூட்டத்துல
தற்கொலை இல்லப்பா,
என்ன பையனை பைத்தியக்காரனாகிற.
எங்க அம்மா தாலி அறக்கம். போன வாரம் சத்தியமா தற்கொலை கூட்டோட்ல எவ்வளவு பேரு பச்சை வாழை வாங்கி
தற்கொலை கூட்டத்துல இதே போல பச்சை வாழை வாங்கி,
ஏய், நீ என்னடா சொல்ற, அவன் என்னடா சொல்றான்?
நான் சொன்னதான் அவன் சொன்னான்.
ஏய், காது கண்ணுதான் தெரியாது, காது கூட கேட்காது உனக்கு.
என்ன யாருக்குன்னு தெரியல.
டேய், ஏண்டா நீ இவ்வளவு பெரிய பச்சை வாழைன்னு சொல்ற, அவன் என்ன சொல்றான்?
என்ன
இதே போல பச்சை வாழை.
உங்க அம்மா தாலி அறக்கம். எவ்வளவு பேரு பச்சை வாழை வாங்கி
இதே போல பச்சை வாழை வாங்கி
ஒரு கவுரு கொடுக்கலாம்
இவ்வளவு பெரிய பச்சை வாழை வாங்கி
வாங்கி
டேய்,
வாங்கி
ஊசி வாயில வச்சு உடனே
அவனை சொல்லி தவறே இல்லடா, எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
நான் என்ன தவறு பண்ண?
ஏய், 25,000 வாங்கிட்டு போனான், ஒழுங்கா பல்லு கட்டிட்டு வந்தோம்னா பேச்சு சுத்தமா வராது.
என்ன அதை கலாத்தியா ஏமா சத்தியமா யாருமே கொடுக்கல கம்பெனில. நான் சொல்லி 25,000 வாங்கி கொடுத்தேன். டேய் பெட்டிக்காரா, நீ இளமையா இருக்கிற கரியல் இருந்தா கூட என்ன
கரியல்
கருப்பா இருந்தா கூட பல்லு கட்டணுமாடான்னு சொன்னேன். தேவடியா பையன் பல்லு கட்டணும் நானா பாரியா, ஒரே ஒரு பல்லு இல்லை பாரியா.
எப்படிடா கட்டிட்டு வருவான்?
என்னடா பண்ண அந்த துட்டு?
எப்படிடா கட்டிட்டு வருவான்?
ஏன் என்ன
ஏய், என்கிட்ட பணத்தை வாங்கி அவன்கிட்ட கொடுத்துட்டு அவனை கூட்டு போய் வீட்டுல கழுத்திட்டு 25,000 காலி ஆகிற வரைக்கும் உன் பொண்டாட்டி பக்கத்துல படுக்க வச்சிருந்தேன். வெக்கமா இல்லை உனக்கு?
இல்ல அதை உள்ளதான் சொல்ல வேண்டியதுதானா?
உள்ள என்னடா சொல்றது?
அந்த 25,000 நான் வாங்கிக்கணும், என் முன்னாடி பாட்டில் அவனை எட்டுமே படிக்க வச்சேனா?
வேற என்னடா?
ஏமா டெய்லி ஒரு ஒரு குவார்டர் ரெண்டு ரெண்டு குவார்டர் வருது, என்ன பண்ண முடியும்?
அதானே நாளைக்கு மிருதங்கார் வரானா?
டேய் இவ்வளோ பெரிய பச்சை வாழை வாங்கி உச்சி வாயில வச்சவன் அம்மா எப்படி சாப்பிட்டாங்க தெரியுமா?
ஐயா வாங்கி எப்படி ஐயா?
நல்லா பாருடா.
அப்படித்தான் சாப்பிடுறேன். மூதேவி நீ தப்பு பண்ற.
யாரு நீதான்?
இட்டு போய் கழிச்சு வீட்டுல ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி.
நான் கீ போட்டு இல்லை, நான் கீ போட்டு இல்லை.
ஏ மொழி.
மோலி யாரா?
ஒரு பையன் பார்த்தா பெட்டுக்கார பேர் இருக்கிறான், ஒரு பையன் பார்த்தா மிருதங்கார பேர் இருக்கிறான்.
யாருக்கு தெரியுது? போட்டோம் விடு.
ஏய், ஆனா உன்னை பார்த்தா நந்தகோபால் பெருகிற.
மரியாதை கட்டு முடும்.
ஏய் வாகட்டு விடு. அவனுக்கு எப்போது விறுவிறுப்பா சுறுசுறுப்பா எனக்கு முன்னில வந்து காத்துக்கிட்டு இருக்குவேன். இப்படி ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு ஒய்யார மாதிரி என்னடா காலதாமதம்?
ஏம்மா, ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
என்னடா சமாச்சாரம்?
உன்னோட கணவர் உனக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏம்மா, ஏன்னா காலதாமதம்னு கேட்கறீங்களா? சைலண்ட் சைலண்ட். ஏம்மா, எங்க வீட்டுல நடக்கூடாதெல்லாம் நடக்குது.
ஏய் ஏண்டா குடும்பம் இருந்தா சண்டை இருக்கு, சச்சரவு இருக்கு, சந்தோஷம் இருக்கு, நிம்மதி இருக்கு, எல்லாம் இருக்கும்.
அம்மா,
அனைத்து கலந்து இருந்தா தான் அது குடும்பம். சந்தோஷம் மட்டும் எப்பவுமே நினைக்கிற குடும்பம் உன் குடும்பம்.
ஏம்மா, ஆ ஓ
எப்படின்னு கேக்குறியா? ஏய் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன்.
ஏ ஆ 1100 தாம்மா.
இப்ப எவ்வளவு வாங்குறேன் இந்த வருஷம்? இந்த வருஷம் எவ்வளவு வாங்குறேன்? அவிஞ்சு போயிட்டு போறடா.
1500.
1500 ரூபாய் வாங்குறேன்.
ஆமா.
என்னடா பண்ற?
ஏம்மா, எத்தனை போட்டு வச்சுக்கிறேம்மா.
எங்கடா போட்டு வச்சிருக்க?
என்னதா இது கூடவா தெரியாது உனக்கு?
எங்கடா போட்டு வச்சிருக்க? தெரியாது.
ஐயோ,
சிரிக்காதடா, சிரிக்காதடா.
எங்க போட்டு வச்சுன்னு கேட்கறியா நீ?
ஏய்
ஏம்மா, ஏடிஎம்ல போட்டு வச்சுக்கிறேம்மா, பேங்க்ல போட்டு வச்சுக்கிறேன், கவர்மெண்ட் கடையில.
ஏடிஎம்ல போட்டு வச்சுக்கிறேன், பேங்க்ல போட்டு வச்சிருக்கேடா, கவர்மெண்ட் கடையில.
ஆ ஆ
ஏய் காலையில பிளாக்ல எத்தனை வாங்குற?
ரெண்டு தாம்மா.
2. எவ்வளோ ஆச்சு?
400.
சாயந்தரம் மதியானம் எத்தனை வாங்குற?
மத்தியானம் 2 400.
அது எவ்வளோ ஆச்சு? 300 ஆச்சு.
மத்தியானம் கரெக்டாக தந்துடுறாங்க.
700 ரூபா போச்சு.
700.
சாயந்தரம் எவ்வளோ வாங்குற?
சத்தியமா அதிகமாக வாங்குறது இல்லைப்பா. சாயந்தரமா நீங்கள் அடிப்பீங்க திட்டுவீங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்குறது கிடையாது. அதிகமாக வாங்குறது இல்லை, ரெண்டு தான் வாங்கிக்கணும் வரேன்.
வாங்குறதே கிடையாது, வாங்குறது கிடையாது. 2 தான் வாங்கிட்டு வரேன். நேற்று கொட்டா உள்ள பாட்டில் காணுன்னு சொன்னியே, யார் எடுத்து தெரியுமா?
யாரா
நான் தான்டா எடுத்து போட்டு ஓடிச்சேன்.
அது என்னவா உனக்கு ஆகாது
நாடகத்துக்கு வர சொல்ல அந்த தவறு செய்யாதரா செய்யாதரான்னு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன்.
அம்மா. அது இல்லைன்னா நான் போயிடுவோம் அம்மா.
நீ செத்தே போட, எனக்கு கவலை கிடையாது.
அப்ப 4 லட்ச ரூபாய் நீ கேட்க மாட்டியா?
போனாலும் பரவாயில்ல, ஒழுக்கமா தொழிலுக்கு வரணும்.
ஆஹா.
ஏய் ஒரு நாளைக்கு 1500 ரூபாய் வாங்கி 1000 ரூபாய் குடிச்சிட்டு 500 ரூபாய் எடுத்து போயிட்டு ஹோட்டல்ல வாங்கி துட்டு நடு ரோட்ல படுத்துக்கிறீங்களே, குந்தத்தை குடிச்சுக்குதாடா உனக்கு?
ஓ இம்மா, யாரு குடிச்சில்ல?
உனக்கு பார்த்தேன், உன் பார்த்துட்டா புளிமரத்தை சுத்தி படம் கட்டி படுத்துக்கிறிய, வெக்கமா இல்ல?
வந்து பாரு என் பேலஸ். ஆம்,
சாணி கேட்டல.
யாருன்னா கேட்டாங்களா இப்போ?
இதுல வேற இவனுங்களை கூட்டு போய் கலந்துக்கிற வீட்டுல
அவங்க வரன்றாங்க, என்ன பண்ண சொல்றீங்க?
வராங்க வராங்க.
ஆ
நாலுல இருந்து குவார்டர் வாங்கி தரேன், நான் புளிமரத்து மணி கூட்டிட்டு போய் விடு.
என்னதா? அவமான என்ன
டேய் ஏண்டா என்னடா குடும்பத்துல என்னடா பிரச்சனை?
ஏம்மா, என் பொண்டாட்டி கிடையாது, உனக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது.
ஏய் ஆமாண்டா, யாரும் இல்லை,
அப்பா அம்மா யாருமே கிடையாது. கூட பிறந்தது ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு.
உன்னுடைய தங்கச்சி மட்டும்தான்.
ஏம்மா, என் தங்கச்சி தாம்மா.
ஏய் ஏய்
அவ ஸ்கூலுக்கு போயிட்டு வரா போயிட்டு வரா போயிட்டு வரான்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன் நான்.
6 மாசம் அரசாங்க வேலைக்கு.